இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
விழுப்புரம் மாவட்டம் ஆயுதப்படையில் பணிபுரியும் காவலர் ஒருவர் ஆயுதப்படை அதிகாரிகள் சிலர் தன்னுடைய மனைவியுடன் தகாத உறவு வைத்து தன்னுடைய குடும்பத்தை சீரழித்து விட்டதாக கூறும் வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விழுப்புரம் ஆயுதப்படையில் காவலராக பணிபுரிந்து வருபவர் ராஜா. இவருடைய மனைவி சவிதா. இவரும் அதே பகுதியில் ஆயுதப்படை பெண் காவலரா இருக்காங்க. இந்த நிலையில் பதவியை பயன்படுத்தி தனது மனைவி சவிதாவுடன் அதிகாரிகள் தகாத உறவில் ஈடுபட்டதாக ராஜா குற்றம் சாட்டியிருக்காரு. முன்னாள் ஆயுதப்படை ஆய்வாளர் செல்வராஜ், ஆயுதப்படை ஆய்வாளர் நெடுஞ்செழியன், மேலும் ஒரு உதவி ஆய்வாளர் மற்றும் ஒரு காவலர் ஆகியோர் மீது ராஜா குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் அந்த அதிகாரிகளால் என்னுடைய வாழ்க்கையும் தன் குழந்தையின் வாழ்க்கையும் சீரழித்து விட்டனர் என மனைவியின் தாலியை கையில் வைத்துக்கொண்டு ராஜா வீடியோவில் பேசியிருக்காரு. இந்த வீடியோ விவகாரம் தொடர்பாக காவலர் ராஜா கடலூர் மாவட்டத்திற்கும் இவரது மனைவி சவிதா கள்ளக்குறிச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கும் மாற்றப்படுவதாக விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவிட்டிருக்காரு.